சாக சொன்ன மாதிரி இந்த மேடைதான் ஃபர்ஸ்ட் மேடை ப்ளஸ் நீங்கள் வந்து பெரிய பெருமாளை கொண்டாடின விதம் தெரியும் அதை பார்த்து என்னோட கலையை என்னோட அரசியலை இந்த மக்கள் எடுத்துகிட்டு கொண்டு போன விதம் வந்து தெரியும் அந்த நம்பிக்கை தான் வந்து அடுத்தடுத்த இருக்கட்டும் மாமன்னனாகட்டும் இருக்கட்டும் இப்போ எடுத்துகிட்டு இருக்க இருக்கட்டும் இது எல்லாமே முழுக்க முழுக்க என்ன என்ன விஷயம் நடந்தாலும் இந்த கதையை ஏற்றுக்கொள்வதற்கான மக்கள் இருக்கையார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் எல்லா கதையுமே எடுத்துக்கணும் அப்படி ஒரு அந்த அந்த மாதிரியான நம்பிக்கை கொடுத்த பத்திரிகையாளர்களுக்கு முதல்ல என்னோட நன்றி முதல்ல ஆட் ஸ்டார் தேங்க்ஸ் சொல்லலாம் ஏன்னா இந்த ஸ்கிரிப்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சினிமாவுக்கு வந்த உடனே படம் சொன்ன உடனே முத முதல் இருந்த ஸ்கிரிப்ட் வாழைதான் ஃபர்ஸ்ட் வந்து சின்னதாக ஒரு இந்த கதையை சொன்னேன் டேரக்ட் இது வேணா எழுதி ரெய்டா அப்படின்னு சொன்னார் அதை எழுதி வச்சு ஒரு சின்ன பட்ஜெட்டில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முடி ஐம்பது லட்சம் ரூபாய் இருந்தால் கூட அந்த படம் பண்ணிடலாம் அப்படிங்கிற முடிவோடு இந்த படம் தான் வாழை ஏன்னா அது இது இதை எடுத்தால் தான் என்னோட அடுத்த கதைக்கு என்னால் போக முடியும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தேன் அப்போ அப்போ அந்த அறிவுக்கு நான் அப்படி நம்பிக்கிட்டு இருந்தேன் இது எடுக்காமல் நம்மளால் அடுத்த படத்தை எடுக்கவே முடியாது ஏன்னா இது அவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்தின ஒரு கதை எனக்கு அதில் அப்போ காலப்போக்கில் வந்து என்ன ஆகி போச்சுன்னா நான் நிறைய வாசிக்க ஆரம்பித்தேன் நிறைய வாசிக்க ஆரம்பித்தேன் நிறைய படங்கள் பார்க்க ஆரம்பித்த உடனே எனக்கு தெரிஞ்சு இதை வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு எடுக்கக்கூடாது இது நல்லா எடுக்கணும் நம்ம வந்து அடிச்சு பிடிச்சி எடுக்க கூடாது இந்த வாழையை வந்து மிகச் சரியானதாக டைம் கிடைக்கும் போது எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் தள்ளி வச்சுட்டு பெரிய எழுத ஆரம்பித்தேன் பெரியகமென்மல் அப்போ இதே அளவுக்கு பெயின் உள்ள கதை எழுதுவோம் தனியாக அப்படின்ட்டு பெரிய அம்மா எழுத அமைச்சேன் பெரியம்மாள் வந்து என்னுடைய ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு பெரிய இப்போ இந்த கதையை என்ன பண்ணுறது உள்ளுக்குள்ள அழுத்திக்கிட்டே இருந்துச்சு பரியவம்மல் ரிலீஸ் ஆச்சு கர்ணன் ரிலீஸ் ஆச்சு மாமன்னன் ரிலீஸ் ஆச்சு மாமன்னன் எழுதி முடிச்சிட்டேன் அப்புறம் வந்து இந்த வாழை என்ன பண்ணுறது என்ன பண்ணுன்னு வச்சுட்டு இருக்கும்போது நரன் ஒரு நாள் வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்த ஆஃபீஸ்க்கு வந்தாரு சும்மா பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது நான் வாழை கதையை சொன்னேன் யூ நீங்கள் இருக்க இவ்வளோ பிஸியில் எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது நான் ஏதாவது கேப்ல நான் வந்து பண்ணிடுவேன் இது எனக்கு எனக்கு இது கதையும் தேவையில்ல ஸ்கிரிப்ட் புக்கும் தேவையில்ல எதுவுமே தேவையில்லை நீங்கள் ஓகே சொன்னால் நான் பண்ணிடுவேன் போய் அப்படின்னு சொல்லி அப்படிதான் வாழை வந்து ஸ்டார்ட் ஆச்சு உடனே ஹாட் ஸ்டாப் பேசுனாங்க அந்த கதையை கேட்ட அடுத்த நிமிஷமே நாங்கள் பண்றோம் சார்னு சொல்லிட்டாங்க நான் மாமன் ஷூட்டிங்ல தான் இருப்போம் மாமன்னன் கேப்பில் அந்த படத்தை நான் வந்து மாமன் லீலிஸ் ஆக இந்த படம் பண்ணி முடிச்சிட்டோம் நிச்சயமா அந்த ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கு முதல் ரீசன் காரணம் என்னன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிள் சும்மா சாதாரணமாக ரிலீஸ் பண்ணிடலாம் என்னோட பசங்களுக்காக தான் அந்த ஃபங்க்ஷன் வைக்கிறது என்னோட பசங்கன்னா பொன்மையிலுக்கும் ச ராகுலுக்கும் தான் அந்த இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறது ஏன்னா அவனுங்க சின்ன பையனா இருந்தாங்க இந்த படம் எடுக்கும் போது இப்போ வளர்ந்துட்டானுங்க வயசு நடக்க ஷூட்டிங் போயிருக்கேன் ஜூனியர் பாம்போன்னு நின்றுட்டு இருக்கானுங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நாங்க வந்து ஒன்ற வருஷமா நீங்க வந்து நான் அவ்வளவு பில்ட் பண்ணி நடிச்சு கழிச்சு ஸ்கூல்ல லீவ்லாம் கேட்டு பில்ட் பண்ணி வச்சிருக்கோம் நீ வந்து இங்க வந்து வேற படம் எடுத்துக்கிட்டு இருக்க மாமன் எடுத்த ஓகே அடுத்த வயசு என்ன படம் எடுக்க வந்துட்டா எங்களை எப்பதான் காட்டுவ அப்படின்னு அவனு அவனை என்னை கேட்காமலே முடிச்சுக்கிட்டே இருந்தானு ரெண்டு பேருமே சரி சீக்கிரமா ஏதாவது பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு தான் ரிலீஸ் அப்போ அந்த ஸ்டேஜ் ஒன்னு போட்டு அவனுங்க இதுக்கப்புறம் அவன் நிறைய லீவ் கேட்போம்ல ஸ்கூல்ல எல்லாம் அதுக்கெல்லாம் எவிடன்ஸ் ஒன்னு கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அந்த அதனால ஃபர்ஸ்ட் சிங்கிள் சிங் சும்மா சாதாரணமாக ரிலீஸ் பண்ணது பதிலாம் அவங்கள வச்சு ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் ரிலீஸ்